செட்டிநாட்டு சீமையில செம்மண்ணு பூமியில பிள்ளையாருப்பட்டியினு ஊரு இருக்குது. அதை புத்தியில ஏற்றி வச்சா வாழ்க்கை மலருது, வாழ்க்கை மலருது. செட்டிநாட்டு சீமையில செம்மண்ணு பூமியில பிள்ளையாருப்பட்டியினு ஊரு இருக்குது. அதை புத்தியில ஏற்றி வச்சா வாழ்க்கை மலருது, வாழ்க்கை மலருது. என்னாடும் கொண்டாடும் கணபதியாரு, எங்கேயும் எப்போதும் துணை இருப்பாரு. என்னாடும் கொண்டாடும் கணபதியாரு, எங்கேயும் எப்போதும் துணை இருப்பாரு. காரைக்குடி பக்கத்தில் கண்ணு கெட்டும் தூரத்தில் கொப்புடையார் பெற்றெடுத்த செல்வம் இருக்குது. காரைக்குடி பக்கத்தில் கண்ணு கெட்டும் தூரத்தில் கொப்புடையார் பெற்றெடுத்த செல்வம் இருக்குது. அந்த கற்பகத்தை கண்டு வந்தா கவலை பறக்குது, கவலை பறக்குது. என்னாடும் கொண்டாடும் கணபதியாரு, எங்கேயும் எப்போதும் துணை இருப்பாரு. என்னாடும் கொண்டாடும் கணபதியாரு, எங்கேயும் எப்போதும் துணை இருப்பாரு. செட்டிநாட்டு சீமையில செம்மண்ணு பூமியில பிள்ளையாருப்பட்டியினு ஊரு இருக்குது. அதை புத்தியில ஏற்றி வச்சா வாழ்க்கை மலருது, வாழ்க்கை மலருது. குன்னக்குடி பக்கத்தில் கூப்பிடுற தூரத்தில் குமரன் சாமி கூட பிறந்த பிறப்பு இருக்குது. அந்த கஜமுகத்தை கண்டு வந்தா நாளும் நடக்குது, நாளும் நடக்குது. குன்னக்குடி பக்கத்தில் கூப்பிடுற தூரத்தில் குமரன் சாமி கூட பிறந்த பிறப்பு இருக்குது. இந்த கஜமுகத்தை கண்டு வந்தா நாளும் நடக்குது, நாளும் நடக்குது. காளையாறு கோவிலுக்கு கால்நடையா நடந்து வந்தா காளீஸ்வர மூத்த பிள்ளைய பார்த்து வரலாம். அவர் கண் பார்வை பட்டபோது ஞானம் பெறலாம், நலமே பெறலாம்.
என்னாடும் கொண்டாடும் கணபதியாரு, எங்கேயும் எப்போதும் துணை இருப்பார். தென்னகத்து திருப்பதியாம் அரியக்குடி பக்கத்தில் பெருமாளின் மருமகனை கண்டு வரலாம். அவன் தருவானே செல்வங்களை வாங்கி வரலாம், வளமே பெறலாம். தென்னகத்து திருப்பதியாம் அரியக்குடி பக்கத்தில் பெருமாளின் மருமகனை கண்டு வரலாம். அவன் தருவானே செல்வங்களை வாங்கி வரலாம், வளமே பெறலாம். செட்டிநாட்டு சீமையில செம்மண்ணு பூமியில பிள்ளையாரு பட்டின்னு ஊரு இருக்குது. அதை புத்தியில ஏற்றி வச்சா வாழ்க்கை மலருது, வாழ்க்கை மலருது. என்னாடும் கொண்டாடும் கணபதியாரு, எங்கேயும் எப்போதும் துணை இருப்பார். ஓம் கற்பக விநாயகனே போற்றி போற்றிவோம். அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த பிள்ளையார் வந்து பிள்ளையார்பட்டியில் இருக்குது. பிள்ளையார்பட்டின்றது காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்குது. அதை போய் தரிசனம் தரிசனம் பண்ணால் எல்லா நன்மையும் கிடைக்கும்.